லண்டனைச் சேர்ந்த பாடலாசிரியர் அருணி அக்கா அவர்கள் வழங்கிய 10 பாதணிகள் மற்றும் 10 புத்தகப்பை என்பன இந்த தர்மபுரம் அரசினர் தமிழ்கலவன் ஆரம்ப பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பெரும் உதவியை வழங்கி இந்த மாணவர்களின் கற்றல் நடவடிக்கை மேம்பட உதவிய அக்கா அருளி அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து நன்றி.
வன்னிமைந்தன் மாமா அவர்களுக்கு நன்றி. நாங்கள் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி அடை 10 மாணவர்கள் சித்தி அடைந்ததால் எங்களுக்கு இந்த பரிசு கிடைத்தது.
போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய பாடசாலை அதிபர் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பாடசாலையின் நலன் விரும்பிகள், சமூக சிந்தனையுடைய அத்தனை பேருக்கும் இந்நேரம் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது நண்பன் வன்னிமைந்தன் ஜெகன் தயாளன் என்பவர் லண்டனில் வசித்து வருகிறார். அவர் டிக்டாக் நிறுவனத்தின் பணிப்பாளராக இருக்கிறார் மற்றும் சமூக சேவைகள் சார்ந்த நிறைய வேலை திட்டங்களை செய்து வருகின்றார். அந்த வகையில் பாடசாலைக்கு தேவையுடைய மாணவர்களுக்காக புத்தக பையும் ஷூவும் வழங்கி வைத்தமைக்காகவும் அவரோடு இணைந்து அவருடைய அந்த சேவையை உணர்ந்து அவரோடு இணைந்து உதவிக்கரம் செய்யும் நல்ல உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் இந்நேரத்தில் பாடசாலை சமூகம் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல 4 பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகு.